அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று திக்ருகளையும் நாம் தொண்ணூற்றி ஒன்பது தடவை ஓதுவோம். இந்த திக்ருகளை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா கவலைகளும் கஷ்டங்களும் நம்மை விட்டு நீங்கிவிடும். நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக்கிடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் நமக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திக்ருகள் மிகச் சிறந்தவைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ருகளினுடைய சிறப்பை பற்றி கூறிய பொழுது கூறினார்கள், சுவர்க்கவாசிகளுக்கு ஒரு கவலை இருக்கும். என்ன கவலை என்றால், இந்த உலகத்திலே வாழ்ந்த சந்தர்ப்பத்தில் இன்னும் அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்திருக்கலாம் என்ற கவலை ஒவ்வொரு சுவர்க்கவாசிகளுக்கும் இருக்கும் என்று கூறினார்கள் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமாக நாம் அல்லாஹுவை திக்ர் செய்வோம். திக்ருகளின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பல மாற்றங்களை ஏற்படுத்துவான். இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ருகள். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கவலைகள் கஷ்டங்களை நீக்கக்கூடிய திக்ருகள், நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தரக்கூடிய திக்ருகளாக இந்த திக்ருகள் இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவது திக்ர் என்னவென்றால் சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன் என்ற இந்த திக்ரை முப்பத்தி மூன்று தடவை ஓதுவோம். இரண்டாவது திக்ர் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரியவன், இந்த திக்ரை முப்பத்தி மூன்று தடவை. மூன்றாவது அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் என்ற திக்ரை முப்பத்தி மூன்று தடவை ஓதுவோம். இந்த மூன்று திக்ருகளும் மிகச்சிறந்த திக்ருகளாக இருந்து கொண்டிருக்கின்றது.